Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நான்முகக் கடவுளின் அருள் பெற்ற வான்மீகி முனிவர் செய்தது காவியமான ராமாயணம். தனிமுதற் கடவுளான திருமாலின் திருவருள் பெற்ற சடகோப முனிவரால் செய்யப்பட்டது அருளிச் செயலான திருவாய்மொழி. ராமாயணத்தை வான்மீகரின் சீடர்கள் இசையிலேற்றி பாடினர். திருவாய்மொழியை ஆழ்வாரின் சீடரான மதுரகவிகள் இன்னிசையில் பாடித் திரிந்தார். வான்மீகர் ராமாவதாரம் அல்லது அறியார். ஆழ்வார் குரவையாய்ச்சியர் என்ற திருவாய்மொழியில் வான்மீகரைப் போல கிருஷ்ணாவதாரம் அல்லது அறியார். இவ்வாறு இருவருடைய மனநிலைகளையும் நம்பிள்ளை ஒப்பிட்டிருக்கிறார். ஸ்ரீ ராமாயணம் தீர்க்க சரணாகதிஹி என்பது பெரியோர் வாக்கு. சுவாமி பகவத் ராமானுஜர் தம் மாமனான திருமலை நம்பியிடம் ஸ்ரீ ராமாயணம் பயின்றதாகவும் ஸ்ரீ திருமலை நம்பி ராமானுஜருக்கு ராமாயணத்தின் 18 வகையான நுண்பொருள்களை கற்பித்ததாகவும் வைணவ நூல்கள் கூறும். படிகொண்ட கீர்த்தி ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் ராமானுசன் குணம் கூறும். அன்பர் கடிகொண்ட மாமலர்த்தாள் கலந்துள்ளங் கனியும் நல்லோர் அடிகண்டு கொண்டு வந்து என்னையும் ஆளவர்க்காக்கினரே என்பது அமுதனார் திருவாக்காகும்.
Rama Lakshmana Janaki.
Jai polo Hanuman Ki. Rama Lakshmana Janaki Jai polo Hanuman Ki. Jai polo Hanuman Ki. Jai polo Hanuman Ki.